நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
இப்போ third standard இப்போ.
Stamp your feet, listen to the music and stamp your feet. Turn around, turn around, listen to the music and turn up high. Listen to the music and jump up high. Clap your hands, clap your hands. Listen to the music and stamp your feet. Turn around, turn around. Listen to the music. Up high. Listen to the music and jump up high.
Cute cute babies, மெல்லிய மொட்டுக்கள் என்றுதான் உங்களை நினைத்தோம். நாங்கள் துள்ளி வரும் சிட்டுக்கள் என்று எங்கள் மனதையும் சிறகடிக்க வைத்த மாணவர்களுக்கு நன்றி. இரு கரம் கூப்பி வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்ததாக third standard student, the king and the angel drama.
குறள் அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவான் நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் இளமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இரு சேர் இருவினையும் சேர் இறைவன். பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறிவாயில் ஐந்து விட்டான் பொய்க்கீழ் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தான் சேர்ந்தார்க்கெல்லாம் மனக்கவலை மாற்றல் அரிது.
அறவாளி அந்தணன் தாம் சென்றா கல்லார் பிறவாளி நீந்தல் அரிது. கோளில் படுங்குணம் இலாரே ஏங்குளத்தான் தாரை வழங்கா தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் 2. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்று காற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் வெறுநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உள்ளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வார் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் தூளிலின் அல்லால் மற்றாங்கே பசுமுள் தலை காண்பதரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிதலிலி தான் நல்காதாகிவிடின் சிறப்போடு பூசணி செல்லாது வானம் வரக்குமே வானோர்க்கு ஈண்டு தானம் தரமென்னும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின் நீரின்றி அமையாதுலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக
அனைத்து பெற்றோர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் 1 மணி ஆகிறது. எல்லாருக்கும் ரொம்ப பசியா இருப்பீங்க. அதனால தான் நான் 5 நிமிஷத்துல முடிச்சிடறேன்னு சொன்னேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த பள்ளி நான் வெற்றி பெற்று வரும்போது இந்த பள்ளி சில வசதி வாய்ப்புகள் குறைவாக உள்ளதாக இங்கே உள்ள பெற்றோர்கள் நிறைய பேர் சொன்னார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சரிடம் இந்த கோரிக்கை சென்று இங்கே பள்ளி உருவாக்க வேண்டும் என்று சொன்னதன் பேரில் உங்களுக்கெல்லாம் ஓர் அருமையான ஒரு கட்டிடத்தை கட்டி கொடுத்து இன்றைய தினம் இந்த பள்ளி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியை இன்னும் ஹைஸ்கூலாக மாற்ற வேண்டும் என்று இப்போதான் கோரிக்கை வைத்தார்கள். இதற்கு முன்னால் அபுபக்கர் அவர்களும் மற்றுமுள்ள அனைத்து பெரியோர்களும் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளையும் நான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக இந்த பள்ளி அடுத்த ஆண்டில் 10வது நிலைமை கொண்டு வருவதற்கு அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். அதே போல நான் வரும்போது பசங்கெல்லாம் ரொம்ப நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. நான் நினைச்சேன் வந்து நம்மள ஏதாவது பேச விட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்கன்னு. ஆனா வந்து என்ன இங்க உட்கார வச்சு நீங்களும் 2 டான்ஸ் எல்லாம் பாருங்கன்னு சொன்னாங்க. ஆனா செமையா இருந்தது உண்மையில. ஏன்னா இந்த மைம்லாம் பண்ணாங்க இல்லையா, அந்த மரம் வெட்டக்கூடாது, அந்த விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும் மைம்லாம் பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் காலேஜ்ல பண்ணியிருக்கோம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.